ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணா வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அண்ணனை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்னைக்கு நம்ம எந்த கடையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. Sri Shubhalaxmi Textiles தானே. நம்ம கடையை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், இப்போ வந்து நிறையா மாடல் வந்திருக்கு. தீபாவளி ஸ்பெஷல் மேடம் வந்திருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. மாடல் ஃபுல்லாக வெரைட்டி வந்திருக்கு. லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, ப்ளவுஸு. இப்போ தீபாவளி ஸ்பெஷல் நிறையா காப்பர் மாடல் வந்திருக்கு. நான் வீடியோவில் ஒரு ஒரு ஐட்டம் காமிப்பேன், நீங்கள் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பத்தாயிரரூவா ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஓடுது தீபாவளியோட. ஏன்னா நேரில் வந்தால் மூவாயிரரூவா.
நேரில் வந்தா
மூவாயிரரூவாக்கு ரெண்டு பேர் தான் உள்ளே அலௌடு இருக்குது. பத்து பேர் அஞ்சு பேர் அலௌடு கிடையாது. இப்போது சொல்லிவிடு. ஏன்னா தீபாவளி நேரம் இருக்கும், கடை கூட்டமாக இருக்கும். என்னால் ரெண்டு பேர் மட்டும் தான் மூவாயிரம் எடுக்க முடியும். ஃபுல்லாக ஃபேமிலி வந்தால் அலௌடு கிடையாது. ஏன்னா தீபாவளி நேரமில் ஆள் இருக்காதீங்க.
ஸோ வரும்போது நீங்கள் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் வாங்க, தேவையானவங்க மட்டும் வாங்க.
என்னால் ஒன்று ரெண்டு பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தேவை இருக்க மட்டும் நீங்கள் வேறு எடுத்துக்கலாம்.
ஓகே
சப்போஸ் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் போட்டு கொடுப்பாங்க. எல்லா ரகம் வச்சுருக்கோம். நம்ம லெகின்ஸ், டாப்ஸ் இப்போ புது ஐட்டம் நிறையா போட்டிருக்கோம். நீங்கள் வெளியே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா ரகமும் நீங்கள் எங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, கடைக்கு எப்படி வரணும் சொல்லிடுங்க.
கடைக்கு வந்து நீங்கள் Vilakuthoon Nobat Khana street, A K M S சந்த் லேண்ட்மார்க் வந்து ஏகேஎம்எஸ் சந்தில் இருக்கே கடை. விளக்குத்தூண் வந்து தெரியாத ஆள் எல்லா ஆள் தெரியும்.
சேலையெல்லாம் எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கடையில்?
sarees வந்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். இந்த ரேஞ்சில் வேணும் கிடைக்கும் உங்களுக்கு.
எண்பது ரூபாய்க்குலாம் சேலை வச்சுருக்கீங்க, ஜிலேபி சேலைலாம் வச்சுருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
எயிட்டி ருபி எயிட்டி ருபீஸில் ஸ்டார்டிங் இருக்கே. வந்து ஜாயிண்ட் சேலை இருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோவில் ஒரு மாடல் காமிப்பேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகே,
இந்த தேவை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
தீபாவளிக்கு இப்போ ஸ்பெஷலாக என்னென்னு ரொம்ப மாசம்
தீபாவளி ஸ்பெஷல் வந்து காப்பர், காப்பர் ஸ்பெஷல். தீபாவளி வந்து காப்பர் ஸ்பெஷல். சரக்கு நிறையா வந்திருக்கு. வண்டி வண்டி இறங்கிட்டு இருக்கேன். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
வண்டி வண்டியாக கேட்டாலும் நீங்கள் அனுப்பிடுவீங்க.
எவ்வளோ லட்சம் வேணும் சரக்கு இருக்குது.
ஓகே
கோடவுனில் நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை இருக்குது நீங்கள் எடுத்துக்கலாம், வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ அண்ணே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெட்டு வேகத்தில் இப்போ நம்மளுக்காக சேலை ஃபுல்லாக காமிக்க போகிறாரு. அண்ணே மாதம் அப்படியே கலெக்ஷன் ஃபுல்லாக பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம் கண்டிப்பாக. ஒரு ஒரு ஐட்டம் பார்க்கலாமா?
ஓகே வாங்க, அப்படியே டக்கு டக்குன்னு போய் பார்த்துடலாம்.
டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம் வாங்க.
வீடியோவும் ஸ்பீடாக இருக்கும், நீங்களும் டக்கு டக்குன்னு பாருங்க.
வீடியோ ஸ்பீடு இருக்கும், நீங்கள் ஸ்பீடாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் தீபாவளிக்கு. வாங்க. யூனிஃபார்ம் நிறையா வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாதிரி யூனிஃபார்ம் சேலை இருபது சேலை, முப்பது சேலை, நாற்பது சேலை ஒரே கலர் எடுத்துடலாம். இந்த பாருங்க, ஃபுல்லாக எல்லா துணியில் இருக்க பட்டு சேலை, பூனம் சேலை, காப்பர் சேலை, இந்த மாதிரி பாருங்க.
யூனிஃபார்ம்லாம் என்ன துணியில் அண்ணே கொடுத்துட்டு இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர் இருக்க கட்டு கட்டா. அப்படி மேலே ஏறிட்டே போகலாம் மேடம். பாருங்க, ஒரு ஒரு கட்டை நான் காமிச்சிட்டே வரேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஃபுல்லாக யூனிஃபார்ம் ஆயுத பூஜா ஐட்டம், ஆயுத பூஜா வந்துட்டு இருக்கு. ஆயுத பூஜாவுக்கு ஒரே சேலை எல்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த பாருங்க சூப்பராக இருக்குது.
ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்குலாம் ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்களா?
நிறைய வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் ஆயுத பூஜாக்கு மாடல் நிறைய வந்திருக்கும். இந்த அம்மா கூட யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க பாருங்க.
செமையா
படியில் நிற்கிறாங்க, யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. ஒரே கலர் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. கடை கூட்டமாக இருக்கனால வந்து எடுத்து காமிக்க முடியல. சரக்கு ஃபுல்லாக இருக்கு. அந்த பாருங்க, அந்த பாருங்க, மேலே பாருங்க, ஃபுல்லாக யூனிஃபார்ம் அடுக்கி வச்சிருக்கோம் சார். மேலே காமிங்க, இது ஃபுல்லாக யூனிஃபார்ம் அடுக்கி வச்சிருக்கோம். எவ்வளோ சேலை வேணும் எடுத்துக்கலாம். ஒரே கலர் நூறு சேலை, முப்பது சேலை, நாற்பது சேலை, ஐநூறு சேலை கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்தா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஐநூறு சேலை கூட கொடுத்துருவீங்க.
எல்லாம் சரக்கு இருக்குது. பாரு பாருங்க, இது அறுநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்குது. தனக்கு ரூபா அறுநூத்தம்பது ரூபா பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் மாடல் பாருங்க.
பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மாடல் மாடல் சேலை. இந்த பாருங்கள், செயின் பேக்கில் வந்திருக்கு பூ.
மட்டும் வேணும்.
இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நியூ டெஸ்ட், புது மாடல், புதுசுக்குன்னா புதுசு, தீபாவளி ஸ்பெஷல், செமையாக புது லேட்டஸ்ட் நியூ டெஸ்ட், பக்காவாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
செமையா இருக்கு சேலை. ஓகே, விலை எவ்வளவோ? அறுநூத்தி ஐம்பது மட்டும்.
வேறு அறுநூற்றி ஐம்பது ரூபா தான், சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த அம்மா நீங்கள் கூட எடுங்க, அம்மா நீங்கள் போட்டு போடுங்க, ஒரு பத்து சேலை ஐம்பது சேலை. தா தா பாருங்க, இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஸோ நம்மளுக்கு வீடியோவில் காமிக்கும் போதே ஃபுல்லாக சரக்கு காலி ஆயிடுதுங்க.
நியூ டெஸ்ட், புது மாடல், இந்த நீட்டாக இருக்கும்.
உன்னை ஓப்பன் பண்ணி கூட காமிப்போம்.
விசிரமடிப்பு சேலை.
நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது சேலை.
இந்த பாருங்க, விசிரமடிப்பு சேலை,
காப்பரா
காப்பர்.
Copper special. இந்த பாருங்க, இந்த எப்படி எடுத்து கொடுக்குறாங்கன்னு தெரியல, வீடியோவில் அப்படி கரகரன்னு எடுக்கிறாங்க பாருங்க, எப்படி இருக்கு.
வாவ், செம்மையாக இருக்குது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, அந்தா
சூப்பர் காம்போவாக இருக்குது. இங்கே பாருங்க, இதை பாருங்க, முன்னாடி பாருங்க,
இந்த பாருங்க சார், விசிறப்பு மடிப்பு சேலை, விசிற மடிப்பு சேலை, டிசைன் செம டிசைன் இருக்கு, நியூ டெஸ்ட்.
டிசைன் செம்ம டிசைனாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கலர்லாம் நல்லா ரேர் கலர்.
இதில் உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கேட்டால் கூட கிடைக்கும். யூனிஃபார்ம் மாடல் எவ்வளோ வேணும் கிடைக்கும் உங்களுக்கு, எத்தனை சேலை வேணும் கிடைக்கும். மாடல் மாடலாக எடுத்துக்கலாம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வைர ஊசி சேலை கம்மியாக.
அந்த ஜெய்ப்பூர் சேலை காமிங்கம்மா, இந்த ஜெய்ப்பூர் சேலை ஒரு சேலை எடுத்து போடுவோம். இதே இல்லை, இதே இல்லை, ஆ இதே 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 தான், இதே தான். இந்த ரெண்டு ரெண்டு கலர் வருது, ரெண்டு கலர் வருது. இந்த ஜெய்ப்பூர் சேலை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கம்மா, ரெண்டே கலர் தான், வேறு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
வெறும் ரெண்டே கலர் தான். ஓகே ஓகே.
இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜெய்ப்பூர் மாடல், டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கே பாருங்கள். இந்த மாதிரி கேட்லாக் வரும், ரெண்டு கலர் தான்.
விலை எவ்வளோண்ணா?
வேறு எழுநூறுவா, எழுநூறுவா செவன்.
எழுநூறுவா. இது என்ன டிசைனு?
இதே வந்து டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூல் போட்டிருக்கு, ஜெய்ப்பூர் நூல்.
நூல். ஓ சூப்பர் சூப்பர். ஃபுல்லாக தறி ஐட்டம்.
இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பர் தறி ஐட்டம் தான், சூப்பராக இருக்கும்.
ஆ,
வித் ப்ளவுஸ் இருக்கே, வித் ப்ளவுஸ் இருக்குது. இந்த இருக்குது ப்ளவுஸ், இந்த இருக்குது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் எங்கே இருக்குது காமிங்க. ப்ளவுஸ் தான் இருக்குங்க.
இந்த பாருங்க, இந்த ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸ் இருக்கு.
சூப்பராக இருக்குது, கட்டினா ராயலாக இருக்கும்.
ராயல் ராயல் சேலை தான், சூப்பராக இருக்குது.
இப்போ இதெல்லாம் பொட்டிக்கில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குலானே விற்பாங்க.
ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா ரீட்டைல் கவுண்டர் ரேட் இருக்குது.
ஆ, இங்கே பார்த்துக்கோங்க.
நம்ம ஹோல்சேல் ரேட்டில் வந்து ஏழுநூறுவா தான்.
நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மிக்ஸ் அண்ட் மேட்சாக கலந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், கம் ஆ ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணலாம், ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணலாம், வியாபாரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஒரு ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு. இல்லை கலர் இருக்காதான்னு கேட்காதீங்க, ரெண்டே ரெண்டு கலர் தான்.
ரெண்டே ரெண்டே கலர் தான் வந்து யூனிஃபார்மில் வரும். இதில் சூப்பராக இருக்கும்.
ஓகே,
யூனிஃபார்ம் ஒரே மாதிரி கலர். யூனிஃபார்ம் எடுக்கலாம், பிடிச்சதை கூட எடுக்கலாம். இஷ்டம் வியாபாரியோட தான், இப்படி வேணும் எடுக்கலாம். வேறு ஐட்டம் பார்ப்போம், ஒரு ஐட்டம் பார்ப்போம் இருங்க. நானூறுரூவா.
சூப்பராக இருக்கேனே.
எவ்வளோ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், நானூறுரூவா.
நானூறுவாய்க்கு. என்ன துணி? லினன் காட்டன் தானா?
இது லீலன் காட்டனில் போட்டிருக்கேன், நானூறுரூவா. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா ஃபேன்சியாக இருக்குங்க.
இந்த கட்டை தூக்குங்கம்மா, இந்த கட்டை தூக்குங்க, எப்படி சூப்பராக இருக்குது.
இந்த டிஜிட்டல் பிரிண்டட்
இந்த கட்டை தூக்குங்க, இது கட்டோட கீழோட கலர் மேட்சிங் அப்படி கொண்டு வாங்க, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக கிடக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதாங்க அந்த கட்டு.
இந்த கட்டை பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள், இந்த பாருங்கள் கலர் எப்படி சூப்பராக வருது, நச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ரொம்ப பிஸியாக இருக்குங்க,
இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரிச்சாக இருக்கும் பாருங்கள். ஃபோர் ஹண்ட்ரட் எப்படி இருக்குது சேலை, நீட்டாக இருக்கும், ஃபேன்சி மாடல்.
செம்மையாக இருக்கு சாரீஸ். இங்கே பாருங்க, பல்லு பாருங்க எப்படி இருக்குன்னு, ராயலா இருக்கு,
சூப்பர் ராயல் ராயல் சேலை. தீபாவளி ஸ்பெஷலில் நீங்கள் கடைக்கு வந்துட்டு இது எடுக்கலாமா இது எடுக்கலாமான்னு இருக்கும். எவ்வளோ மாடல் வந்திருக்கு கடையில், சூப்பர் சூப்பர் மாடல் வந்திருக்கு.
செம்மையா இருக்கு.
மக்கள் எல்லாம் கட்டி ஏறுறாங்க மேலே கடையில் சரக்கு ஃபுல்லாக எடுக்கிறேன். ஃபுல்லாக வந்து நீங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணுங்கள், வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறையா சரக்கு இருக்குது, நிறையா மாடல் இருக்குது, எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஆனா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் அப்படியே கடல் மாதிரி கொட்டி கிடக்கு. இந்த ஃப்ளோர்ல என்ன என்னென்ன சேலெல்லாம் இருக்கு அப்படியே பேர் மட்டும் சொல்லிட்டு.
இங்கே ஃப்ளோரில் இந்த ஃப்ளோரில் வந்து raw silk, jasmine silk, silk cotton, linen cotton, copper cotton எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஓகே.
ஏக்கச்சக்க ஐட்டம் வந்திருக்கு. தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க, நிறையா வந்து வியாபாரம் பண்ணுங்க.
ம் மக்கள் வந்து எது ஸ்பெஷலா எடுத்துட்டு போறாங்க தீபாவளி?
ஸ்பெஷல் வந்து மக்கள் வந்து இந்த வருஷம் காப்பர் தான், காப்பர் லில்லன் தான், ஃபுல்லாக லில்லன் காப்பர் தான்.
ஓகே, லினன்லேயே அதான் ஃபேன்சியா நிறைய ஐட்டம் இறக்கிட்டீங்க.
ஃபேன்சி நிறைய இறங்கியிருக்கு, வீடியோவில் நிறையா காமிச்சிருக்கு.
ஓகே, இப்போ நானூறுரூவாய்க்கு டிசைன் சூப்பராக காமிச்சிங்க. இதுவே லோ பட்ஜெட்ல இருக்கா லினனு?
எவ்வளோ சூப்பராக இது லோ பட்ஜெட்டில் இருக்குது, நிறையா இருக்குது.
எவ்வளோல இருக்கு?
இரநூறு ரேஞ்சிலன்னு கூட இருக்குது. Two hundred, three hundred, two four hundred, five hundred, அறநூறுவா லில்லன் இருக்குது.
Okay super. ஆ ஓ, இரநூறுவாய்க்கு லினன் கொடுக்குறீங்களா?
சித்தார்த் காமிச்சிருக்கோம்.
இந்த இதெல்லாம் கலர் கலராக இருக்கு. இதெல்லாம் என்னது?
இது பாருங்க, கலர் கலரை பாருங்க, கலர் கலராக பார்ப்போம். அந்த மாதிரி பாருங்க, கலர் கலராக பார்ப்போம். இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதுவும் லினன் மாதிரி தான் இருக்கு.
அந்த பாருங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஜி.
ஓ சூப்பர், ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
நச்சுன்னு இருக்குது, சாஃப்ட் ஐட்டம். இந்தா இதெல்லாம் பியூர் லீலன் எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கும் பாருங்க, நச்சுன்னு இருக்கும் பாருங்க.
ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் எப்படிண்ணே இருக்கும்? ஒரு இது காமிங்க ப்ளவுஸு.
வித் ப்ளவுஸ் இந்த பாருங்க, இது ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும்.
ம்
வேறு ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நச்சுன்னு இருக்கும் ஜி, சூப்பர் சூப்பராக எடுக்கலாம்.
எல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும்.
நச்சு நச்சுன்னு இருக்கும், எடுத்துகிட்டே இருக்கலாம்.
இங்கே பாருங்க,
சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இருக்குது. யூனிஃபார்ம் சூப்பராக இருக்குது.
எவ்வளோ ப்ரைஸு? என்ன பீஸு? காப்பர் தானா?
வேறு ஐநூறு தான்.
வெறும் ஐநூறுரூவா தான்.
வேறு ஐநூறு காப்பர் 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 சேலை.
காப்பரா எப்படி? காப்பர்.
இந்த பாருங்க,
அப்போ இந்த மொத்த பண்டில் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருவீங்களா?
மொத்தம் பண்ணாலும் இங்கே ஐநூறுரூவா கொடுக்குது. ஒரு சேலை தான் உங்களுக்கு ஐநூறு.
ஒரு சேலை.
ஐட்டம் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் கேட்காதீங்க. ஒரு சேலை. ஓ, ரோஸ் சேலையோ அது?
இந்தா பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது.
ஃபுல்லாக ரோஜா பூவாக இருக்கே. ஓகே,
தமிழ்நாடுக்கு பிடிச்ச மாடல் ரோஜா பூ.
ரோஜா ஃபுல் ரோஸ் தான்.
ஆ, ரோஜா பூ சூப்பராக இருக்குது,
கொடுங்க, உடச்சுருவோம். நீங்கள் வேறு சேலை எடுத்து காமிங்க பார்ப்போம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. நான் ஒரு சேலை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கஸ்டமர் மக்களுக்கு ஆக வந்து ஒரு பீஸ் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், எவ்வளோ பாருங்கள்.
பேக்ரவுண்டில் மக்கள் பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த ரோஜா பூ சேலை வந்துருச்சு.
ரோஜா பூ, சின்ன ரோஜா பூ. நீங்கள் பாருங்க,
உட்காருங்க ஜி, உட்காருங்க பாருங்க, காமிங்க, நீங்கள் கூட காமிங்க.
சூப்பராக இருக்கு,
இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பர் இருக்குது. புது மாடல், செம்மையா டெஸ்ட், லேட்டஸ்ட் நியூ டெஸ்ட் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க, செமையா இருக்குது சேலை. இங்கே பாருங்க, பின்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜரி போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நியூ டெஸ்ட் வேறு ஐநூறுரூவா தான், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இங்கே பாருங்க, ஐநூறுரூவாய்க்கு உண்மையிலே சூப்பராக இருக்கு.
இந்த பாருங்கள் மேடம், நீங்கள் போடுங்க சேலை, நீங்கள் கட்டுங்க மேடம், சேலை கட்டுங்க.
ஒர்த்து தான். ரெடிமேடாக இருந்தால் கட்டி காமிச்சிடலாம்.
இந்த பாருங்க சேலை எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
ஸோ உங்களுக்கு இதை வந்து வச்சு காமிச்சாச்சு. செமையாக இருக்கு.
அந்த எவ்வளோ கலராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பல்லு பாருங்க, பல்லு
பல்லு காமிங்கம்மா. இந்த பாருங்கம்மா,
இங்கே பாருங்க,
மேடம் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. இதனால தான் வந்து சேலை மேடம் நீங்கள் காமிங்க இப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும் பாருங்கள்.
இங்கே பாருங்க, பல்லுலாம் அழகாக இருக்கு.
எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. துணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாச்மின் துணி, நாச்மின் கிளாத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா கொடுத்துட்ருக்காங்க. இந்த வெரைட்டிஸு ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாக வச்சுருக்கோம். கலர்ஸுமே எல்லாமே நல்ல சூப்பரான light colours and dark colours எல்லாமே கிடைக்குது. செட் வைஸ் நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது ஓப்பன் ஒரு பீஸ் காமிக்கிறாங்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. ஃபுல்லாக நாச்மின் தான், செமையாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் போட்டிருக்கு. நல்ல கேரண்டியான ஸ்டோன் ஒர்க்கு தான். அதே மாதிரி நாச்மின் துணியில் seven hundred rupees special Deepavali கலெக்ஷன்ஸாக இந்த ஐட்டம் நம்ம கடையில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றதையும் சொன்னாங்க. துணி நல்லாவே இருந்துச்சுங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது துணி. இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும். அண்ட் வந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணால் போதும். உங்களுக்கு ஃபுல்லாக கொஞ்சம் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும், சூப்பராக இருக்கும். அறநூறுவாய்க்கு ஒரு சூப்பர் ஃபேன்சி சேலை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஜரி ஒர்க்கு எல்லாமே சேலை ஃபுல்லாக கலர் கலராக மல்டி கலரில் ஜரி ஒர்க் போட்டு செம சூப்பரான ஒரு சேலையாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. ஸோ வீடியோவில் உங்களுக்கே காமிக்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு அறநூறுபா மட்டும்தான் இதோட ப்ரைஸு, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாகவே. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நாச்மினில் கொடுத்துருக்காங்க. சேலையும் வந்து பார்த்திங்கன்னா நாச்மினில் ஃபுல்லாக வந்து ஜரிகை போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த கேட்லாக்ல எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் நீங்கள் கட்டியிருக்கும் போது இருக்கும். மெஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், நல்லா உழைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஒரு வெரைட்டி. இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் பிஸ்னஸ்க்கு நிறைய பேர் எடுக்கக்கூடிய வெரைட்டியாக இருக்குது. அடுத்ததாக சித்தார்த் கேட்லாக் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஃபுல்லாக பியூர் லினன் காட்டன் saree கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஜரிகை, சில்வர் ஜரிகை பார்டர் கொடுத்து ஹெவியான லினன் காட்டன் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சித்தார்த் நல்ல ஒரு ரேட்டில் இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஹெவி பிராண்டட் சித்தார்த் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸில் தான் பார்த்துருப்பீங்க. பட் இங்கே நல்ல ஒரு ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், வெரைட்டிஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. ஒரு பீஸ் ஓப்பன் கூட இப்போ நம்ம ஃபுல்லாக பண்ணி காமிக்கலாம். நல்ல ஒரு லினனாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் மொட மொடன்னு கூட இல்லாமல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஃபுல்லாக டசல் ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நிறைய தீபாவளி கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இறக்கிருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தனால முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸை மட்டும் தான் வீடியோவில் காமிக்க முடிஞ்சுச்சு. அது போக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நம்மளால் காமிக்க முடியல. பட் அங்கே கலெக்ஷன்ஸ் அப்படின்றது வேறு லெவலில் எக்கச்சக்கமாக தான் இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்லா அழகாக வந்து பூ போட்டு சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்து ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அண்ட் ரெயின்போ ப்ளவுஸும் கொடுத்து ப்ளவுஸுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரை வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு வெரைட்டியாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்துகிட்டே இருக்கும்போதே அப்படியே பக்கத்தில் கஸ்டமர்ஸும் வந்துட்டு அந்த sarees எல்லாம் அப்படி அப்படியே பேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த கேட்லாக்ல ஸ்பெஷலாக இன்னொரு ஒரு விஷயம் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு சேலை பிடிச்சிருக்கோ அந்த ஒரு சேலை எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை நாலு பீஸ் மூணு பீஸ் எடுக்கணுன்றது கிடையாது. இப்போ இந்த கலர் மட்டும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஒரு கலரை மட்டும் எடுத்துக்கலாம். எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் கலந்து கலந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் கலந்து கலந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் கரெக்டாக வந்துடும். பண்டில் பார்சல் எல்லாமே சேஃப்டி பேக்கிங் பண்ணி உங்களுக்கு வந்து டபுள் பேக்கிங் மழை அப்படின்றதுனால டபுள் பேக்கிங் பண்ணி நல்லாவே அனுப்பிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த வெரைட்டி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிலேபி சேலை அப்படின்னு சொன்னாங்க.
ஜிலேபி சேலையோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இது ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்டட் saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நாச்மின் கிளாத்தில் ஃபாயில் பிரிண்ட் போட்டு வந்திருக்குது. அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அழகழகான கண்ணாடி ப்ளவுஸு, சீக்வன்ஸ் ப்ளவுஸு இந்த மாதிரி வந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் டசர் ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் சீக்வன்ஸ், ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஃபுல் சீக்வன்ஸு நல்லா இருந்துச்சு. நல்லா பார்க்குறதுக்கே லுக்காக இருந்துச்சு. நல்லா ரெட் கலரில் full foil printed designs. Designs அப்படின்னு சொல்லும்போது ஃபாயில் பிரிண்டில் ரொம்ப வித்தியாசமான ரேரான டிசைன்ஸாக தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி கூட நம்ம காமிக்கலாம் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு saree. இப்போ வந்து இந்த தீபாவளிக்கு நல்ல ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான கலெக்ஷன் தான் இந்த ஜிலேபி சேலை. இதில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. பிடிச்ச பீஸை கலந்து மிக்ஸ் அண்ட் மேட்சாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோல்சேலில் உங்களுக்கு வந்து வியாபாரம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடச்சிட்ருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். Saree வந்து போட்டிருந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு சேலை, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. சுப்லக்ஷ்மியோட ஸ்பெஷல் தீபாவளி ஆஃபரிங் இந்த சேலை தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெவி கிரேப் இருக்குது, ரங்கோலி இருக்குது, சாஃப்ட் பூனம் இருக்குது, சாஃப்ட் சிஃபான் இருக்குது. சிஃபான்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வெயிட்டில் சிக்ஸ்டி கிராம் குவாலிட்டியில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்குது, எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது, அக்கோபா ஒர்க் இருக்குது, ஜரி ஒர்க் இருக்குது, ஹாஃப் அண்ட் ஆஃப் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெவி சனா இருக்குது, ரங்கோலி கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெவியான saree collections எல்லாமே எந்த பீஸ் எடுத்தாலும் முந்நூறுரூவா மட்டும் தான். இதில் வந்து ஐநூறு சேலை, ஆயிரம் சேலை, ரெண்டாயிரம் சேலை எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வேணாலும் இங்கே வந்து அள்ளிக்கலாம். ஒரு பீஸ் ஓப்பன் இப்போ நம்ம பண்ணி காமிக்கலாம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அழகான collection. White zari with embroidery work வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சேலை தான் இது. இதுக்கு வந்து ப்ளவுஸுமே நல்லா ஹெவியாக வந்துடும். இப்போ நம்ம காமிக்கிறது ஃபுல்லாக கீழே பார்டரில் நல்லா ஹெவியான ஒரு பார்டராக வந்துடும். கீழே வரக்கூடிய கலெக்ஷன் தான் இது. ஃபுல்லாக கீழே அப்படியே உங்களுக்கு பார்டர் மாதிரி வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறுபா தான். இது மட்டும் இல்லை, இந்த ஒரு வெரைட்டியில் எந்த பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும், இந்த ஆஃபர் ப்ரைஸில் எந்த பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் முழுக்க முழுக்க தீபாவளி வரைக்கும், தீபாவளிக்கு மொதல் நாள் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. முந்நூறுபா தான். இதில் நிறைய sarees இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் போயிட்டு எது வேணும் அப்படின்னாலும் அள்ளிக்கலாம். நம்ம வந்து முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே தீபாவளிக்காக தான் இறக்கியிருக்காங்க.
இன்னைக்கு வந்து பத்தாயிரம் வரும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா பத்தாயிரம் வரும்.
ஆ
கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா மூவாயிரம் வரும்.
மூவாயிரம் ரூபா. கலந்து கலந்து எடுத்துக்கலாமா இல்லை செட்டு செட்டாக தான் எடுக்கணுமா?
கலந்து கலந்து எடுத்துக்கலாம். பிடிச்சது எடுத்துக்கலாம். செட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. பிடிச்ச மாடல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மனசுல பிடிச்சிருக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே, இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ். இப்போ ஜிலேபியில் ஒன்று முந்நூறுரூவா ஆஃபரில் ஒன்று எடுத்துக்கலாம்.
இப்படி இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டம் இருக்கு. கேட்லாக்லேயே வேணும் ரெண்டு சேலை வாங்கிட்டு போகலாம். நம்ம வாங்க வேண்டிய தேவையில்லை. பிடிச்ச கலெக்ஷன் வாங்கிடலாம்.
இப்போ இதுலையுமே வந்து நம்ம செட்டாக தான் எடுத்துகிட்டு போகணுமா?
தேவை கிடையாது. பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
கேட்லாக்ல தேவையே கிடையாது. பிடிச்சது சூப்பர் சூப்பர் செம ஹோல்சேல் ஆஃபருங்க.
பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து டக்குன்னு அள்ளிட்டு போயிருங்க.
இந்த பாருங்க, உங்களுக்கு என்ன மனசுல பிடிச்சிருக்கு எடுத்துட்டு போங்க.
இது ஒரு கேட்லாக் saree collection தான். ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் எந்த பீஸ் பிடிக்குதோ அந்த பீஸை நீங்கள் வாங்கிக்கலாங்க. நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ், நிறைய ஷேட்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்குது. இது ஒரு fancy cotton digital printed saree collection தான். இதுவுமே விலை ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. Lisa brand collection. So brand கேட்லாகும் நீங்கள் ஒரு பீஸ் வேணால் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பீஸ் கூட இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கலாம். எப்படி இருக்குது சேலை அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு ஓப்பன் பீஸ் இங்கே பாருங்கள், சேலை சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஃபைன் காட்டனாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கேட்லாக் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய சூப்பர் saree collections தான் இங்கே இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது. புது மாடல் பாருங்க, புது மாடல் தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வேறு ஐநூற்றி பதினஞ்சு ரூபா.
இது என்ன சேலைண்ணே? சூப்பரா இருக்கு. ம்
இதை பாருங்க, வேறு ஐநூற்றி பதினஞ்சு ரூபா.
ஒரு பிளவுஸ் ஃபுல்லா சூப்பர் சூப்பர் ஒர்க்கா இருக்கு.
எவ்வளோ சூப்பர் சேலை இருக்குது.
இது பாருங்க, அக்கோபா ஒர்க் போட்டிருக்காரு எம்ப்ராய்டரி.
இந்த மாதிரி பாருங்க, பக்கவா வரக்கு எல்லாம் ஃபேன்சி ஃபேன்சி வரைக்கும் போட்டுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, இது பிளவுஸு, இந்த saree டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆகா, செமையா இருக்குங்க பிளவுஸ். பிளவுஸ் மட்டுமே நூத்தம்பது ரூபா வரும் தனியா வாங்கினா.
வேறு ஐநூறுரூவா தான். டிஃப்ரெண்டான டேஸ்ட்.
இங்க பாருங்க, இந்த கலருமே சூப்பரா இருக்கு.
இந்த பாருங்க, கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா டிஃப்ரெண்ட் கலர், டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கு பாருங்க. செமையா இருக்குங்க சாரி.
வேறு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
லைட்டா ஒரு ஃபுல் ஓப்பன் கூட உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஐட்டம் நல்லாயிருக்கும். ஐட்டம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சேலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐடியா கிடைக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. சேலை பார்த்தோன்னே ஒரே நாளில் எடுத்துகிட்டு போகலாம். நியூ டேஸ்ட், புதுசு டேஸ்ட்.
இது என்னது காட்டனா?
நூறுரூவா. காட்டன் கலந்து வரும், எல்லாமே காட்டன் தான். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வித் பிளவுஸோட சேர்த்து.
சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க சாரி.
இந்த பாருங்க, தீபாவளி ஸ்பெஷல் நூறுரூவா, நூறுரூவா தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சூப்பர் குவாலிட்டி இருக்கு. வேற நூறுரூவா. எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கிட்டு போங்க, நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்கு.
தீபாவளி ஸ்பெஷல் நூறுரூவா.
எதை எடுத்தாலும் நூறு ரூபாய்.
எவ்வளோ பீஸ்?
வேற என்ன லோ பட்ஜெட்ல இருக்குண்ணா?
நூறுரூவா. எண்பது ரூபால கூட இருக்கு. Eighty rupees, eighty rupees வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கே.
ஆ, eighty rupees saree காமிங்கண்ணே.
பூனம் சேலை
ஓகே.
நிறைய இருக்கு. எவ்வளோ வேணும் எடுத்துட்டு போங்க. ஃபுல்லா நிறைய ஸ்டாக் வச்சிருக்கோம். நாங்கள் இப்போ காமிக்கிறது வந்து சாம்பிளிங் தான். நான் நூறுரூவாயில பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸ் கூட சேர்ந்து வரும். பிளவுஸ் எல்லாத்துலயும் வரும்.
எல்லாத்துலேயும் வருமா?
பிளவுஸ் கூட சேர்ந்து நூறுரூவா. இப்போ நம்ம டாப் கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க. டாப் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. என்ன ரேஞ்சில் வேணும் பார்க்கலாம். டாப் கலெக்ஷன் இப்போ நிறைய புதுசு இறங்கி இருக்கு, நிறைய சரக்கு. இப்போ டாப் இருக்கு எழுபத்தஞ்சு ரூபா. இந்த பாருங்க, செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து டாப் ஸ்டார்டிங் இருக்கு. எழுபத்தஞ்சு ரூபா தான். எவ்வளோ டாப் வேணும் எடுத்துக்கலாம். ஆப் பண்ணு தம்பி. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து டாப் கலெக்ஷன் இருக்கும். சூப்பராக இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபா தான், செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ம் ஒரு டாப்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஒரு டாப் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வேறு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அப்படி கட்டு தான் வரும், ஃபுல்லாக கட்டு தான் எடுக்கணும். ம் இந்தா பாருங்க,
எழுபத்தஞ்சு ரூபா பத்து பீஸ்மா, எழுநூற்றி ஐம்பது ரூபா.
இந்தா பாருங்க, செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், எழுபத்தஞ்சு ரூபா. எவ்வளோ டாப் வேணும் எடுத்துக்கலாம். ஆயிரம் பீஸ் வேணும் ஒரு நாள் delivery கொடுத்துடலாம். சார் ஸ்டாக் ஃபுல் இருக்குது, கோடவுனில் ஃபுல்லாக வச்சிருக்கோம். இந்த செக்ஷன் காமிங்க சார், சுற்றி காமிங்க. ஃபுல்லாக டாப் லெகின்ஸ் டைப்ஸ் எல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது. எவ்வளோ வேணும் எடுக்கலாம். இந்தாம்மா எழுபத்தஞ்சு ரூபா எடுத்துக்கோங்க. கட்டு தான் வரும், ஓப்பன் பண்ண முடியாது.
எவ்வளோண்ணே யூனிஃபார்ம் டாப்ஸா?
இது ஃபுல்லாக யூனிஃபார்ம் டாப்.
எவ்வளவு அந்த பூ பூ போட்டு?
இந்த பூ வேணுங்க ஐநூறுரூவா, five hundred rupees.
ஆ, Five hundred. Okay.
சாலோட சேர்த்து,
ஆ,
மேலே ஒன்று தொங்குது.
சாலோட சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஷால் இல்லாமண்ணா
சால் இல்லாமல் நூறுரூவா கம்மி, நானூறுரூவா.
நூறுரூவா. Okay, super. பூரா ஜார்ஜெட்டா பூனமா?
Georgette, pure georgette.
Okay.
எவ்வளோ வேணும் சரக்கு எடுக்கலாம் சார், எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இருக்குது.
Twenty five rupees. சால் வேறு இருபத்தஞ்சி ரூபா தான். எவ்வளோ லட்சம் பீஸ் வேணும் கொடுத்துறேன். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். எவ்வளோ பீஸ் வேணும் எடுத்துக்கங்க. எண்பது ரூபா பூனம் சேலை, ஜாயிண்ட் சேலை எண்பது ரூபா தான். எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ். தீபாவளி ஸ்பெஷல் எண்பது ரூபா ஜாயிண்ட் சேலை. வாங்கிட்டு போங்க. எவ்வளோ வேணும் சேலை எடுங்க. சிறகு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. தீபாவளி மாடல் நிறையா வந்திருக்கு பூனம் சேலையில். எண்பது ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. என்ன ரேஞ்சில் வேணும் கிடைக்கும். இதெல்லாம் சரக்கு ஃபுல்லாக வச்சுருக்கோம். எவ்வளோ வேணும் எடுத்துக்கோங்க. எண்பது ரூபா, எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, எழுநூறு. இந்த பாருங்க எண்பது ரூபா, எண்பது ரூபா தான் ஜாயிண்ட் சேலை எண்பது ரூபா. எவ்வளோ வேணும் எடுத்துக்கோங்க. வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எதை எடுத்தாலும் எண்பது.
சூப்பராக இருக்குது. ஜாயிண்ட் சேலை எண்பது.
துணி பாருங்க, சூப்பராக இருக்கு.
துணி பாருங்க நச்சன் இருக்கும். இந்த ஜாயிண்ட் தெரியாத உள்ளே எல்லாமே பூனம் சேலை.
எல்லாமே பூனமா கிரேப்பா இல்லை என்னண்ணே? இது கிரேப் இருக்கே, கிரேப் இருக்கா?
கிரேப்பை பூணுமே, கிரேப்பை தனியாக, பூனம் தனியாக, ரேட்டு தனியாக தனியாக வரும்.
நான் வச்சிருக்கிறது கிரேப்புங்க, இவர் வச்சிருக்கிறது பூனமு. சைக்கிள் இங்க பாருங்க,
இந்தா பாருங்க ஜாயிண்ட்டே தெரியாத சேலையில் எண்பது ரூபா தான்.
தச்சே வச்சுட்டீங்களா அப்ப?
டச்சு வச்சிருக்கேன், ரெடியாக இருக்குது. எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ்.
இங்க பாருங்க,
கிரேப்பு நூற்றி இருபது ரூபா. கிரேப் ஜாயிண்ட் சேலை நூற்றி இருபது ரூபா.
ஆனா ஃப்ரெஷ் saree மாதிரியே தாங்க இருக்கு, சுத்தமா கிரேப் மாதிரியே இல்லை.
ஃப்ரெஷ் மாதிரி தான் பாருங்க, ஃப்ரெஷ் மாதிரி தான். நூற்றி இருபது ரூபா. கிரேப்பு நூற்றி இருபது, பூனமை எண்பது, எண்பது எண்பது, தீபாவளி எண்பது. வாங்க
ஓகே, செம செம சூப்பர்ண்ணே, வேற லெவல்
எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் செக்ஷன் கூட நிறையா வந்திருக்கு. முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, எழுபது, அறுபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பது எல்லாம் ரேட்டில் இருக்க பாருங்க.
வேற லெவலில் கலர் கலரா கிடக்குது.
இந்த பாருங்க ஃபேன்சி ஃபேன்சி டேஸ்ட் இருக்க பாருங்க.
ம்,
முப்பத்தி நாலு ரூபா, ஐம்பத்தி ஆறு ரூபா. இந்த பாரு பாருங்க ஐம்பத்தி ரெண்டு. இந்த பாருங்க நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது. நியூ டேஸ்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பர் இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி டாப் ப்ளவுஸ் செக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. நைட்டி பார்க்கணும், நைட்டி கூட இருக்கே பாருங்க. நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பது தானா?
பியூர் காட்டன் பாருங்க, ஓவர்லாக் எல்லாமே இருக்கே.
ஓவர்லாக் போட்டிருக்குமா? பாக்கெட் இருக்குமா? எல்லாமே இருக்கு.
நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி. இங்கே ப்ளவுஸ் செக்ஷனில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ப்ளவுஸ் செக்ஷன் நிறையா சரக்கு வந்திருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ப்ளவுஸ் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்குது. பதினஞ்சு ரூபான்னு ப்ளவுஸ் செக்ஷன் இருக்குது.
பதினஞ்சு ரூபா பிளவுஸை
பதினஞ்சு ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க ஃபேன்சியாக Fifteen rupees.
பதினஞ்சு ரூபா தான். Super super, ஃபேன்சியாக பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஃபிஃப்டீன் ருபீஸில் ப்ளவுஸ் பதினஞ்சு ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. நம்மகிட்ட ப்ளவுஸ் செக்ஷன் ஃபுல்லாக வச்சிருக்கோம்.
ஓகே
நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறைய ஐட்டம் வந்திருக்கு. லைனிங்கு, ப்ளவுஸு, டாப்ஸு, லெகின்ஸு ஃபுல்லாக இப்போ கடையில் நம்ம கடை எல்லாமே இங்கேயே எடுத்துக்கலாம்.
ஓகே
saree இங்கே எடுத்துக்கலாம், ப்ளவுஸ் இங்கே எடுத்துக்கலாம், டாப்ஸ் இங்கே எடுத்துக்கலாம்.
ஓகே. இந்த ஆரி ஒர்க்கு
வெளியே போக வேண்டிய வேலை. ஆரி ஒர்க் பாருங்கள், ஆரி ஒர்க் வேறு ஐம்பத்தஞ்சு ரூபா தரேன் உங்களுக்கு.
ஐம்பத்தஞ்சு ரூபாய் என்னண்ணே?
வேறு ஐம்பத்தஞ்சு ரூபா ஆரி ஒர்க் பாருங்க.
ஐம்பத்தஞ்சு ஐட்டம் காமிங்க.
இந்த பாருங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபா ஆரி ஒர்க், வேறு ஐம்பத்தஞ்சு ரூபா ஆரி ஒர்க்.
ஐம்பத்தஞ்சு தான். சூப்பர்.
ஐம்பத்தஞ்சுல ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ஓகே,
உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும் போடலாம். ஐம்பத்தஞ்சு ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்குது. ப்ளவுஸ் செக்ஷன் ஃபுல்லாக வச்சிருக்கோம். டாப் செக்ஷன் கூட ஃபுல்லாக வச்சிருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கு நிறைய ரகம் எடுத்துக்கலாம். இங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெளியே போக வேண்டிய தேவையில்லை. மதுரையில் ஒரே இடத்துல வந்து ஒரே இடத்துல சுப்லக்ஷ்மிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆல் ரகம் உங்களுக்கு கிடைக்கும். Sarees, லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, ப்ளவுஸ் உங்களுக்கு மனசில் என்ன தோணுது இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட்க்கே கீழே பில்லிங் கிடையாது.
ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு வீட்டில் காத்து கூத்து என்ன தேவை இருக்குது, நீங்கள் மதுரை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சுப்லக்ஷ்மிக்கு வந்துட்டு பார்க்காம வீட்டுக்கே போகாதீங்க. கண்டிப்பாக சுப்லக்ஷ்மி ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க. சுப்லக்ஷ்மி கடை உங்களுக்கு ஹோல்சேல் கடை தான், ரிட்டைல் கடை கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு தடவை சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணி அப்புறம் அடுத்த கடை பாருங்கள். உங்களுக்கு எல்லா ரகமும் கிடைக்கும். இங்கே உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும் மனசில், அந்த ரேட்டில் நமக்கு saree நூறுரூவாலையும் ஸ்டார்டிங் இருக்குது, ப்ளவுஸ் பதினஞ்சு ரூபாயிலும் ஸ்டார்டிங் இருக்குது, டாப்ஸ் எழுபத்தஞ்சு ரூபாயிலும் ஸ்டார்டிங் இருக்குது. நாங்கள் வந்து வீடியோ சொல்கிறதுக்காக நாங்கள் சொல்ல மாட்டோம், உங்களுக்கு சரக்கு தருவோம். உங்கள் பேச்சுக்கே கிடையாது, ஒரிஜினாலிட்டி நாங்கள் சொல்லுவோம். உள்ளே இருக்க என்ன ரேட்டுக்கு இது ரேட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வணக்கம்.